அவ்வளோ ஒரு வசதி, என்ன இந்த பணத்தை வைக்க இடமே இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஒரு நான் வசதியாக செல்வாக்கோடு இருந்தேன். நான் அவன் போனது தான் என் கையை விட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போக வலிக்கிட்டேன்னு சொல்லி சொன்னேன். எங்களுக்கு தெரியாது. அப்போ நான் சின்ன அப்போ அம்மாவும் யோசிச்சு அடுத்த பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும், அடுத்தது பிறக்கும் பிறக்கும் பிறக்கும்னு பார்த்தா எல்லாமே பொம்பளை பிள்ளையா போச்சு.
சில பேர் அதாச்சும் வந்து இப்போ நாங்கள் அதாச்சும் வந்து இலங்கையின் பிரஜைகளாக இருக்கிற நாங்களும் சில பேர் வந்து நினைச்சு கொண்டிருக்கிறது தேர்தல் ஜனாதிபதி மாற்றம் வந்தோடனே எங்களுக்கு ஒரு மாற்றமும் வரும், கண்டிப்பாக வரும் என்று நினைச்சு கொண்டு போத்து கொண்டு வீட்டுக்குள்ளே படுத்திருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு மாற்றம் வராது. நிறைய
ஆனால் நீ தான் படிக்கணும். ஏன்னா குடும்ப பொறுப்பு என்ற நிலையில் சின்ன வயசுலேயே நான் பொறுப்பு வந்துட்டுது. அப்போ நான் வீட்டு இதுகளை கவனிக்கிறத படிப்பை கையை விட்டேன்.
அது முக்கியமாக
இன்றைக்கு கவலைப்படுறேன் நான். எல்லாம் மேலே நான் கேட்குறேன், நான் அம்மா ஏன் நம்ம ஆறு பொம்பளை பிள்ளைய பெத்தனீங்களேண்டா. அம்மா எனக்கு சொல்லுவா, நீ பிறந்தப்ப எனக்கு பிறகு ஒரு தம்பி பிறந்ததா. அப்போ தம்பி பிறந்ததா, அம்மா பிறந்து 21ஆனது மோசம் போயிட்டேன். அடுத்தது
பெரிய இந்த தேசம் உமதானது தகப்பனே, நீங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இந்த தேசத்தை நீங்களே வந்து ஆட்சி செய்கிறவர். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சர்மி.
அதாச்சும் இன்றைக்கு தினம் எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து 14ஆம் தேதி இப்போ இலங்கை ஃபுல்லாக வந்து எங்களுடைய வாக்காளர் உரிமைக்குரியது வந்து போட் வந்து போட்டு கொண்டிருக்காங்க எல்லாருமே.
இன்றைய பாராளுமன்ற தேர்தல் நாங்கள் இன்றைக்கு ஓட்டு போடுறது. இன்றைக்கு 14ஆம் தேதி வாக்காளர் தேர்தல் நடந்து கொண்டிருக்குது. என்னென்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தல். என்ன ஜனாதிபதி தேர்தல் இப்போ 2 மாதத்துக்கு முன்னே நடந்தது, அது முடிஞ்சு பாராளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு, நாளைக்கு முடிவு தெரியும்.
உண்மைக்குமே மக்கள் எல்லாருமே வந்து ஒரு இதாக நினைச்சு கொண்டிருக்கிறது.
எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க இலங்கையில் ஒரு மாற்றம் கட்டாயம் வேணுமென்றதால் இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இன்றைக்கு ஜனாதிபதி, புதிய ஜனாதிபதி ஒருத்தர் வந்திருக்கு, அவரால் மாற்றம் பெறும் என்று சொல்லி, அதே போல் பாராளுமன்ற தேர்தல் முக்கியமானது. அப்போ அதுலேயும் அதில் வர்றவியலை வச்சுத்தான் இன்றைக்கு இலங்கையில் மாற்றங்கள் வரப்போகுது. ஏன்னு சொன்னால் அவியலை கொண்டு நடத்த போகிற ஜனாதிபதி. அப்போ அவியல் சரியான ஆட்களாக போகணும். என்ன பாராளுமன்ற தேர்தல்
எங்களுடைய தேசத்துக்கு நல்ல ஒரு விடியல் பிறக்கும்ன்றது வந்து எல்லாருடைய ஒரு மன நம்பிக்கை உண்டு. அதுவும் வந்து அதை வந்து தேர்வு செய்து அதை எடுக்கிறது வந்து அது வந்து மக்கள்கிட்ட கையில். எல்லா மக்களுமே வந்து ஒருமித்து ஒரு மனப்பாடோடு இருந்தோம்னு சொன்னால் நல்ல ஒரு ஆட்சியை நாங்கள்லாம் கொண்டு வர்றோம். ஏன்னு சொன்னால் அந்த ஆட்சியை கொண்டு வர்றது வந்து மக்கள்கிட்ட கையில் தான் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் போன முறை பார்த்ததுலேயும் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவரை வந்து கடவுளாலையும் மக்களாலையும் வந்து தெரிவு செய்து கொடுத்து கிடக்குது.
தெரிவு செய்யப்படும்.
அனுரகுமார திசாநாயக்கா வந்து நல்ல ஒரு ஆட்சியை மாற்றி நல்ல ஒரு நிலப்பாட்டை கொண்டு வந்திருப்பார். இப்போ போன முறை கூடி யாழ்ப்பாணம் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து முன் வச்சு கதைச்சிருக்கிறார்.
அவர் கதைச்சிருக்கிறார்.
அதில் நீங்கள் வந்து ஒரு வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்படும். அதாச்சும் வந்து அனுரகுமார திசாநாயக்கா சார் வந்ததுக்கு பிறகு இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் மக்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் நம்முடைய நாட்டுக்கு என்ன ஒரு வெளிப்படுத்தல் எல்லாமே வரும் என்றது ஒவ்வொன்றும். இப்போ வந்து பொருளாதாரமோ சரி, இல்லை எல்லா வகையும் ஒரு வாகனங்களோ சரி, ஒரு காணி, எல்லா விஷயத்தையும் அடங்கி இருக்குது.
பொருளாதார மற்றது ஊழல், மெயினாக ஒரு ஊழல் ஒழிக்கணும். என்ன இலங்கையில் நிறைய ஊழல்கள் நடக்குது, நிறைய சட்டவிரோதமான செயல்கள் நிறைய நடக்குது. அப்போ அதுகளை ஒழிக்கணும்னு சொன்னால் நல்ல ஒரு ஆட்சியை நிர்ணயிக்கணும். என்ன நாங்கள் நல்ல ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க தான் எங்களோட இலங்கையில் ஒரு மாற்றம் கட்டாயம் கிடைக்கும்.
அப்போ அதான் மக்கள் இந்த ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த தேர்தல் எப்படா வந்து முடியும், அதுக்கப்புறம் என்ன ஆட்சி நடக்க போகுது, ஏன்னு சொன்னால் வந்திருக்கிற அனுரகுமார திசாநாயக்காண்ட இது கூடி இந்த தேர்தலுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஆட்சி மாறும் போகும்ன்றதை கூடி பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க.
நாங்களும் எதிர்பார்த்து இருக்கிறோம். ஏனென்றால் வார வருஷம் 2025 புதிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டோம். அதுக்காக கூடிய சீக்கிரம் டக்குண்டு எல்லா மாற்றம் கிடைக்கும்ன்றது இல்லை, படிப்படிப்படியாக எல்லா மாற்றங்களும் வந்து சேரும். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு கூடுதலாக பொருளாதார நிதியில் கொரோனாக்கு பொருளும் நல்லா வீழ்ச்சி அடைஞ்சிட்டுது. எல்லா சாமான் சட்டுகளிலிருந்து எல்லாமே விலையேற்றம், எல்லாம் என்னத்தை பார்த்தாலும் விலையேற்றம்.
கண்டிப்பாக.
அப்போ இப்போ அன்றாடம் உழைக்கிறவே சரியான கஷ்டப்பட்டு கொண்டு இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணும், எல்லா விதத்தாலையும் ஒரு மாற்றம் இருக்கணும்.
ஆனால் இதுலேயும் சில பேர் அதாச்சும் வந்து இப்போ நாங்கள் அதாச்சும் வந்து இலங்கையின் பிரஜைகளாக இருக்கிற நாங்களும் சில பேர் வந்து நினைச்சு கொண்டிருக்கிறது தேர்தல் ஜனாதிபதி மாற்றம் வந்தோடனே எங்களுக்கு ஒரு மாற்றமும் வரும், கண்டிப்பாக வரும் என்று நினைச்சு கொண்டு போத்து கொண்டு வீட்டுக்குள்ளே படுத்திருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு மாற்றம் வராது.
என்ன
நிறைய பேர் வந்து தைப்பிறந்தா
என்ன சொல்லுங்க, இங்கே வெயிட் பண்ணுங்க. இது என்னென்னு சொல்லுங்க, இந்த ஓட்டு உரிமை எங்களுக்கு வரும், இந்த ஓட்டு லிஸ்ட்டு வரும் வீட்டுக்கு, இது போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வரும். அப்போ அவங்க வீட்டை கொண்டு வந்து கொடுக்க இதை வீட்டுக்குள்ளே வச்சு போட்டு போய் போட மாட்டாங்க. ஆனால் இந்த ஓட்டு நாங்கள் போடாமல் அப்போ கட்டாயமாக இந்த ஓட்டு கட்டாயம் நீங்கள் போய் யாருக்கண்டாலும் உங்களுக்கு விரும்பின யாருக்கண்டாலும் சரியான முறையில் போடணும். மற்றது போட தெரியாமல் மாறி போட்டுட்டா அது செல்லுபடியற்ற வாக்காக போயிடும். அப்போ நீங்கள் யாருக்கு போட போறீங்கன்ற சரியான முறையில் தேர்ந்தெடுத்து நாங்கள் யாருக்கு போட போனோம் அவங்களுக்கு போடணும்.
மற்றது நிறைய பேர் படித்து முடிச்சிட்டு கூடிய வேலை தங்களுக்கு ஏற்ற வேலை வந்தால் தான் அந்த வேலையை செய்வோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்க. அதாவது வந்து இப்போ அது நல்ல ஒரு ஜனாதிபதி வரையில் எங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கல, எல்லாமே வந்து எங்கட கையில் தான் எல்லா வேலையுமே வந்து இருக்குது.
ஏன் இப்போ ஒரு 3 வருஷம்
நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நாங்கள் சோம்பேறியான முறையில் இருந்தோம்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு பிறகு எங்கட நாட்டு இதை சொல்லி வேலை இல்லை, எல்லா மாற்றமும்
மற்றது என்ன சொல்லுங்க, இன்னொரு மாற்றம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு படித்து பட்டதாரியாகி வேலைக்காக ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, ஆனால் வேலை கிடைக்கவே இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த கொரோனாக்கு பிறகு அரசாங்க உத்தியோகத்தரை புது ஆணாக்களை உள்வாங்கியில. அப்போ பழைய ஆணாக்கள்லாம் வேலை செய்துருக்காங்க, புது ஆணாக்கள் உள்வாங்காதபடியால் இந்த ஜனாதிபதி தேர்தலோட அவங்களுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். இன்றைக்கு படித்து முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகணும் என்று எதிர்பார்த்துருக்க மனக்கவலையோட இவ்வளவோ பேர் இருக்கணும். என்ன அவைகளுக்கு கட்டாயமான ஒரு தீர்வு நான் எப்படியும் தையுக்கு பிறகு கிடைக்கும்.
நல்ல ஒரு விடியல் பிறக்க வேணும் என்று சொல்லி உண்மையாக அன்றைய விடிய காலமையில் வேலைக்கு போகிறவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டு நான் ஒரு சிலரோட காதச்சிருந்தேன். இன்றைக்கு வேலைக்கே அறநேர வேலை தாங்களுக்கு என்ன சொல்ல அரசாங்க விடுமுறை சில இடங்கள்ல வந்து சில சில வந்து விடுமுறை விட்டுருக்குறாங்க.
ம் ஸ்கூலு எல்லாம் விடுமுறை.
அதே மாதிரி வேலை செய்கிறவங்களும் இன்றைக்கு வந்து வாக்காளர் எங்களுடைய உரிமை, எங்களோட உரிமையை நாங்கள் வந்து இழக்கக்கூடாதுன்றக்காண்டி தங்களுடைய வேலைகள் எல்லாத்தையும் வேலைக்கே செய்து போட்டு வந்து ஒவ்வொருத்தரையும் ஓட் போட்டுட்டு போகிறத நாங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மற்றது என்னென்னு சொல்லி சொன்னது, நாள் வாக்காளர் இது உங்கள்கிட்ட கையில் தந்துட்டேன், சரியா? நீங்கள்லாம் நோட்டு போடணும். மற்றது போன முறை ஜனாதிபதி தேர்தலுக்கும் வந்தது, இப்போ இந்த இதுக்கு வந்த இப்போ 2 முறை தான் இவருக்கு வந்திருக்கு. இவங்களோட அம்மாட பதவியில் இருந்தபடியால் இவங்களுக்கு நாங்கள் போனோம். ஜனாதிபதி தேர்தலுக்கும் வந்து போட்டது. இப்போ என்னதுக்கு வந்திருக்கு?
அடுத்தது பாராளுமன்ற தேர்தல் இதுக்கு வந்திருக்குது.
பாராளுமன்ற தேர்தலுக்கும் போடணும். அப்போ இன்றைக்கு நாங்கள் இப்போ பாராளுமன்ற 2 பேரும் தான் போகணும். ஒரே ஸ்கூல்லாம் வந்திருக்கு. ஏன்னா 2 பேரும் இங்கே பதிவு மாற்றினா அப்புறம் 2 பேரும் ஒன்றா தான் வந்திருக்குது. பக்கத்தில் தான் எங்களுக்கு ஸ்கூலும். நாங்கள் போய் இப்போ ஓட்டு போட்டுட்டு வர போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இதில் ஒரு நல்ல ஒரு விடியல் பிறக்குமன்றதை நாங்கள் வந்து முக்கியமாக எங்களோட தேசத்துக்காக நாங்கள் வாழ்கிற தேசத்துக்காக வந்து கடவுளை முதல்ல வந்து பிரார்த்திக்க வேணும்.
நம்பிக்கொண்டு
ஏன்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி நாங்கள் தீர்மானிக்கிறது வந்து நிச்சயமாக வர்றதில்லை. கடவுள்கிட்ட இது வந்து கண்டிப்பாக வேணும். அதனடியால் நல்லது நாளைக்கு எல்லாருமே இதை போட்டுட்டு நாளை நியூஸை கண்டிப்பாக எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. என்ன எல்லாருமே வயசு போனவங்கலேருந்து எல்லாருமே பார்த்தா ரேடியோவும்
எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் உண்மையில என்ன சொல்லுங்க, இளம் சமுதாயம் இப்போ இளம் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு இந்த வாக்காளர் என்னன்னு தெரியல. உண்மையில இப்போ தான் படிப்பில் 5ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் அவங்களோட புக்ஸுகளில் வரும். அப்போ அது அப்படியே அவங்களுக்கு தெரியும். சின்ன ஆக்களுக்கு அதுகளோட விளக்கம் தெரியும். ஆனால் பெரிய வயசு போன ஆக்கள் இருக்கிற பெரிய ஆக்கள் இருக்கிற அவங்க எதிர்பார்த்துக்கணும். இன்றைக்கு இரவு ரேடியோ ஓப்பன் பண்ணுவாங்க, டிவியை திறந்துருவாங்க. திறந்து ஃபுல்லாக நியூஸ் என்ன யாருக்கு விழுந்துருக்கு, யாருக்கு விழுந்துருக்கு, யாருக்கு வந்திருக்கு, 6 நாளைக்கு பாராளுமன்றத்துக்கு போய் நம்மன்றதை எதிர்பார்த்து கொண்டே இருப்பேன் நாங்கள் காத்துக்கொண்டே. என்ன அதே மாதிரி தான் நாங்களும் எதிர்பார்த்துக்கணும். ஒரு நல்ல ஒரு மாற்றம் பெறணும் இலங்கையில், நல்ல ஒரு மாற்றம் பெறணும்.
கண்டிப்பாக
எல்லா மக்களும் சமத்துவமாக ஒற்றுமையாகவே எல்லா சந்தோஷத்தோடையும் வாழணும். என்ன அப்போ நாங்கள் இப்போ என்ன சொல்லி சொன்னால் ஸ்கூல் டைம் ஆகிக்கொண்டு இருக்குது.
ஒரு
இப்போ எங்களுக்கு டைம் 3 மணி ஆச்சு. 4 மணியோட வாக்காளர் இதாக 3 மணி ஆச்சு. நாங்கள் போய் ஓட்டை போட்டுட்டு வந்து கதைப்போம். என்ன ம்
அதுக்கு முன்னாடி நாங்கள் போடக்கு முன்னும் நல்லதாகவே நடக்க வேணும், நல்ல ஒரு தலைவர் மேலே நியமிக்க வேணும் என்று கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு நாங்கள் வந்து போட போவோம்.
ஓ போயிட்டு வந்து
அன்பான ஆண்டவரே இயேசப்பா சோத்திரம். பிதாவே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே நீங்கள் நல்லவரப்பா. இயேசுவாமியே, இந்த தேசம் உமதானது தகப்பனே, நீங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இந்த தேசத்தை நீங்களே வந்து ஆட்சி செய்கிறவர் ஆண்டவரே. இனி வருங்காலத்திலும் வர்ற நல்ல தலைவர் மாதிரி நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து கொள்கிறவரே சோதரம். ஏ சுவாமியே, இந்த தேசத்தை உமாட்டு நீங்களே வந்து ஆட்சி செய்கிறவராகவே இருக்கிறீங்கப்பா. நீங்களே நல்ல தலைவர் மேரையும் நல்ல எல்லோரையுமே வந்து நியமிக்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறீங்க தகப்பனே. நீங்கள் இனி வருங்காலத்தில் ஒவ்வொன்றும் ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாக ஆண்டவரே நாங்கள் எல்லா மக்களும் எதிர்பார்க்கத்தக்கதாக நீங்கள் வந்து உதவி செய்வீங்கள் என்றதை நாங்கள் வந்து நம்புகிறோம். இயேசு நாமத்தினாலே இந்த வாக்கு நாங்கள் போட போகிறோம். ஆண்டவரே, இதுக்கு நீங்கள் வந்து நல்ல பலன் அளிப்பீங்களான்றதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். ஆண்டவரே, உம்மை நம்புகிறவர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவரே எசப்பா, நாங்கள் போகிற நேரத்திலும் ஆண்டவரே அடுத்த நாள் மறுபடியும் இந்த எங்களுக்குரிய இந்த ரிசல்ட் இந்த இது வரும் மட்டும் ஆண்டவரே உமது இதோடு நாங்கள் இருந்து கொள்கிறோம். எல்லா துதியும் மகிமையும் உமக்கே தந்து வல்லமை உள்ள இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். நன்றி தகப்பனே, ஹல்லேலூயா. ஓகே, அப்போ நாங்கள் வந்து ஒப்பு கொடுக்க வேண்டியது முதல்ல ஆண்டவர்கிட்ட, அடுத்ததாக வந்து நாங்கள் கொண்டு போட வேண்டியதை போயிட்டு வந்து மிச்சத்தை தொடருவோம்.
ஆ கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து அடுத்தது ஜனாதிபதியை ஒப்பு கொடுத்து இந்த வாக்காளர் இதை போட்டுக்கிறோம். என்ன அவர் தான் வழி நடத்த போகிறார்.
கண்டிப்பாக. ஓகே, சரி, நாங்கள் வந்து இப்போ எதை செய்ய வேணுமோ அதை வந்து சரியான முறைக்கு செய்துட்டு வந்திருக்கிறோம்.
கடவுளுக்கு அடுத்து
போனோடனே இந்த பாருங்கோ, இப்போ நாங்கள் வந்து ஓட் போட்டாச்சு.
ஓட்டு போட்டாச்சு.
கையில் மையெல்லாம், ஓ எங்களுக்கு இடது பக்கத்தில் தான் அந்த கை மை போட சொன்ன வேணும்.
என்ன இந்த பக்கம் உங்களுக்கு அடிச்சது கடவுள்? எங்க இதுலையே இல்லை,
இதில் தான் எனக்கு போட்ட வேணும். ஓகே, போட்டுட்டு வந்துட்டோம். இனி எல்லாமே வந்து கடவுளின் கையில் தான்.
எங்களுக்கு இல்லை.
இப்போ நாங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது இல்லை, எல்லாமே கடவுளின் கையில் தான். நாளைக்கு இதுன்ற முடிவை வந்து நாளைக்கு நாங்கள் பார்த்து கொள்ளலாம்.
நாளைக்கு எப்படியும் ஒரு மதியத்துக்குள்ள தெரியுமே நம்ம முடிவு.
நிச்சயமாக எல்லோருமே வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க இந்த தேர்தல்.
இந்த உலகம் ஃபுல்லாக என்ன சொன்னால் உலகத்தில் எங்களோட இலங்கை மக்கள்கள் உலக மக்களே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன் அயல் நாடு கூட எங்களோட எதிர்பார்க்க இலங்கையில் ஒரு மாற்றம் பெறணுமென்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்க. நாளைக்கு மதியம் தெரியும் நினைக்கிறேன் முடிவு. நான் நாளைக்கு மதியம் இல்லாட்டி பின்னிரம் தெரியும் என்ன முடிவு, யாரால் பாராளுமன்றத்துக்கு போகினமன்றதை.
முக்கியமாக எல்லா இதையும் வந்து பார்த்துருப்பீங்க.
நாங்கள் சரியான ஆட்களுக்கு தான் நாங்கள் தெரிவு செய்து நாங்களும் போட்டுட்டு வந்தோம். ஆனால் சரியான ஆட்கள்லாம் போவினமென்று நாங்களும் நம்புகிறோம். என்ன
ஓ கண்டிப்பாக இதுதான் எங்களுடைய இன்றைய வந்து இந்த ஒரு வீடியோ உண்டு. மற்றது வந்து இன்றைய படித்தா, மற்றது வந்து இங்கே போகும்பொழுதும் சர்மியோட படித்தவங்க நிறைய பேர் வந்து நான் கண்டிருந்தேன். சர்மி சொல்லிஞ்சிச்சு, அதில் நின்றது என்னோட படித்தது, இதில் நின்றது படித்தேன்னு சொல்லியிருக்க. அப்போ தான் நினைச்சேன். உண்மையிலேயே இப்போ சர்மியும் எவ்வளோ படித்தேன்?
ஓஎல் வரைக்கும் தான் படித்தேன் நான்.
ஓஎல் மட்டும்தான் நான் படிக்கிறது. ஓகே, ஓ
ஓஎல் மட்டும் படிக்கிறேன், ஏஎல் மட்டும் படிக்கிறேன். ஓஎல் பாஸ் பண்ணல, ஏஎலுக்கு போகலை. நான் காணாது உண்மையிலே ஏஎல் படிக்கிறதுக்கு. அப்போ எங்கள்கிட்ட நிலைமை வேறு.
சரி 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 சரி, ஓகே ஓகே, விளங்கும்.
அப்போ என்ன
அப்போ எல்லாட்டையும் அந்த ஒரு சில பேருக்கு வந்து படிக்கிறது நிலம்பரங்கள் எல்லாம் உண்மைக்குமே நிறைய கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நிறைய மக்கள் இருக்கிறாங்க. படிக்கிறதுக்கு நாளாந்தம் படிக்கிறதுக்குரிய வாய்ப்புகளே இல்லாத இதில் இருக்கிறாங்க. நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளே தங்களுடைய வசதி வாய்ப்பு இல்லாத நிலைமையில் படிக்காத நிலைமையிலாம் இருக்கிறாங்க. அந்த வகையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்மியும் உண்டு. இப்போ இது வரைக்குமே இருந்திருந்தால் ஏதோ ஒரு அரசாங்க வேலையில் இருந்திருக்கலாமே நிச்சயமாக.
என்ன சொல்லுங்க. அப்போ உண்மையில் நான் படித்து கொண்டிருக்க அப்பாவுக்கு நல்லா தான் இருந்தவர். நான் உண்மையில் எங்களோட சகோதரன், எனக்கு கீழே 4 தங்கச்சியாக்கள் இருந்தால் ஒரு அக்கா இருந்தவ, அவள் கொஞ்சம் மேலாதவா. தங்கச்சியாக்களை பார்க்குற சூழ்நிலை பொறுப்பு என்ற போதில் அப்போ நான் அந்த படிப்புகளை மெயின் பண்ணி கொண்டு போகிறது இல்லை. அப்பா சொல்லுவார், உனக்கு நல்ல அறிவு இருக்குது, படி படிக்கன்ட்டு. ஆனால் நான் அந்த படிப்பை அந்த கவனப்படுத்தவும் இல்லை, ஓயலுக்கு எனக்கு காணாது. அப்போ இன்றைக்கும் எங்கள் என்னோட கூட இருக்க சொல்கிற வேறு உனக்கு படிக்க வீட்டை கஷ்டம் இல்லை, ஆனால் நீ தான் படிக்கணும். ஏன்னா குடும்ப பொறுப்பு என்ற நிலையில் சின்ன வயசுலேயே நான் பொறுப்பு வந்துட்டுது. அப்போ நான் வீட்டு இதுகளை கவனிக்கிறத படிப்பை கையை விட்டேன்.
அதான் முக்கியமாக சர்மின்ற இப்போ தங்கச்சி 6 பேர் என்றாலும் அதில் 6 பேரில் மூத்தது அக்கா இல்லைண்ணே, மூத்தது அக்கா அவங்களோட அம்மாவை, மற்றது வந்து அவங்களோட அக்காவுக்கு வந்து கொஞ்சம் சுகம் இல்லை தானே, அப்போ அதையும் வந்து பார்க்க வேணும் என்ற ஒரு ஸ்தானம் இருந்துச்சு.
இன்றைக்கு கவலைப்படுறேன் நான். அக்காவோ இயலாதவாக்கு
அப்போ சில பேருக்கு வந்து
ஏன் அம்மா இருந்தவ தானே என்று சொன்னால் அம்மாவும் இப்போ என்ன சொல்லுங்க, வீட்டுக்கு வெளியில் போகிறதில்ல, வீட்டுக்குள்ளேயே எங்களை பார்த்து கொண்டிருப்பா. அந்த இப்போ எங்களை மாதிரி துடியாட்டமாக அம்மாவும் எல்லா விஷயத்தையும். அப்போ நான் தான் அந்த வீட்டில் ரெண்டாவது பிள்ளை மூத்த பிள்ளை மாதிரி அப்பாவோட கூட வழி நடத்தி என்ன கூட எல்லா விஷயத்தையும் என்னுடைய பொறுப்பு தந்துவிட்டேன். வெளி அப்போ வேலையில் போனால் வீட்டு பொறுப்பு என் கையில் தான். அப்போ அதோட சூழ்நிலையில் எனக்கு வீட்டு மெயின் என்ற என்ன கொள்கையாக இருந்தது, வீட்டு தங்கச்சியாக்களை பார்க்கணும், வீட்டை சமைக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், அப்படி ஒரு சூழ்நிலையாக போயிட்டு அதால் என் படிப்பை நான் மெயின் படுத்தவும் இல்லை. அம்மா அப்பாக்களும் அந்த படியுங்கோ படியுங்கோன்னு சொல்லி திணிக்கையில் ஸ்கூல் போங்கோ டியூஷன் போங்கோன்னு எல்லாம் சேர்த்து விட்டது தான். ஆனால் எங்களை கட்டாயப்படுத்தல. அப்போ அதாலேயோ இன்னும் தெரியல என்ற படிப்பு
கட்டாயப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இல்லை. என்னென்னு சொன்னால் இவங்களுக்கு உரிய சகோதரங்கள் வந்து கீழ்ப்பட வாக்கு கீழே இருக்கும் பொழுது அந்த வீட்டு இதுவரை விஷயங்களை வந்து பார்க்க வேண்டியது என்று சொன்னால், மற்றது வந்து உண்மையிலேயே அவங்க சர்மி மூத்த பிள்ளையாக இருக்கும் பொழுது அவங்களோட அப்பா வந்து வசதியாக இருந்தவர், என்ன வசதியாக இருந்தவர்.
அதான். ம்
அதுக்கு பிறகு வந்து நிறைய ஸ்டோரி அதை ஒரு நேரம் சர்மி வீடியோவில் உங்களுக்கு சொல்லும், நாங்கள் எப்படி இருந்து நாங்கள் என்றது உண்டு, இப்போ எப்படி இருக்கணும்னு சொல்லி.
ம்
இப்போ நாங்கள் இப்போ எப்படி இருந்து நாங்கள் ஐயோ நாங்கள் இப்படி இருந்து நாங்கள் இப்படி இருக்கிறோம்ன்றது வந்து வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை இல்லை.
அப்படி இல்லை உண்மைதான்.
ஒரு நாள் எல்லாட்ட வாழ்க்கையும் வந்து சில சில மாற்றங்கள் வந்து
மேடு பள்ளம் வரும் வாழ்க்கை என்றால் மேடு பள்ளம் வரும், அதில் விழுந்து எழும்புறவன் தான் மனுஷன் என்று சொல்லுவினோம். அதே மாதிரி நாங்களுக்கு மேடு பள்ளம் வந்தது தான், அதில் விழுந்து விழுந்து எழும்பிக் கொண்டு தான் இருக்கிறோம். என்ன அதுக்காக நாங்கள் எங்களை மனசால உடைஞ்சு போகல.
இந்த காலத்தில் ரெண்டு பிள்ளைகளை பெற்றாலே இந்த காலத்தில் வளர்த்து எடுக்கிறதுன்றது வந்து உண்மையிலேயே கஷ்டம். அதுவும் வந்து ரெண்டு பிள்ளையை பெற்றாலே இந்த பிள்ளை பொம்பளை பிள்ளையாக வந்துச்சுன்னு சொன்னால் வாரது ஆம்பளை பிள்ளையாக இருக்கணும்னு சொல்லி அதுக்கு நிறைய நேர்த்திகள் அது இதெல்லாம் வச்சு கொண்டு இருக்கும் பொழுது
எங்களோட அம்மா எல்லாம் மேலே நான் கேட்குறேன், நான் அம்மா ஏன் நம்ம ஆறு பொம்பளை பிள்ளைய பெத்தனீங்களேண்டா. அம்மா எனக்கு சொல்லுவா, நீ பிறந்தப்ப எனக்கு பிறகு ஒரு தம்பி பிறந்ததா, அப்போ தம்பி பிறந்ததா, அம்மா பிறந்து 21ஆனது மோசம் போயிட்டான். அடுத்தது ஓ அவைக்கு பெரிய ஒரு சந்தம், அப்பாவுக்கு பெரிய ஒரு சந்தம்.
பெரிய அளவு சந்தோஷமாக இருந்திருக்கும் அந்த இடத்துல.
அப்பா சொல்லுவேன் அவன் கிடைச்சது எனக்கு பொக்கிஷம் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு வசதி, என்ன இந்த பணத்தை வைக்க இடமே இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஒரு நான் வசதியாக செல்வாக்கோடு இருந்தேன். நான் அவன் போனது தான் என் கையை விட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போக வலிக்கிட்டேன்னு சொல்லி சொன்னேன். எங்களுக்கு தெரியாது. அப்போ நான் சின்ன அப்போ அம்மாவும் யோசிச்சு அடுத்த பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும், அடுத்தது பிறக்கும் பிறக்கும் பிறக்கும்னு பார்த்தா எல்லாமே பொம்பளை பிள்ளையா போச்சு.
ஒவ்வொரு
யாரோட அதோட நிப்பாட்டி இல்லைன்னா நான் சொல்லுவேன் ரெண்டு பேர் திரும்பியலண்டு.
ஒவ்வொரு ஒரு புத்திரியாக பெற்றெடுத்து கொண்டா உண்மையிலேயே வந்து பிள்ளைகள் வந்து இருக்கிறது பெரிய அளவு ஒரு ஆசீர்வாதம். ஏன்னு சொன்னால் அவங்களோட இருந்து கடைசி நேரம் மட்டும் அவங்களோட அப்பாவுக்கு வந்து நிறைய வருத்தங்கள் ஏற்பட்டது. ஆம்பளை பிள்ளைக்கு பிள்ளையாக
அதை ஒரு நான் ஒரு புரிம்பா உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்று சொன்னேன். இது இப்போ இதில் கதைக்கிறது நாங்கள் மொட்டையாக கதைக்கிற மாதிரி கிடக்கு. நான் அது உங்களோட ஸ்டோரியை நான் புரிம்பா ஒரு வீடியோவில் கட்டாயம் நான் சொல்லுவேன் என்று சொன்ன வாழ்க்கையில் சில விஷயங்கள் இன்னல்கள் கஷ்டங்கள் என்றது வர்றது போகிறது வளமை.
இல்லை
ஆனால் நான் அதை ஒரு வீடியோவை சொல்லுவேன்.
இப்போ நாங்கள் இடையில இடையில சொல்லிக்க அவங்களுக்கும் புரிஞ்சு கொள்ள இல்லாமல் இருக்கும் விளங்கலையா?
கண்டிப்பாக அப்படி இருக்க
ம். அப்போ இன்றைக்கெல்லாம் நான் உண்மையில என்னோட படித்தது எத்தனையோ வேலையில் உத்தியோகத்தில் இருப்பாங்க, ஒரு ஒரு இடத்துல போய்க்கிறேன், என்னோட படித்தாக்கள் இருக்க எனக்கு கவலையாக இருக்கும். என்ன சர்மிளா செய்கிறேன்னு கேட்பினேன். நான் இருக்கிறேன், என்ன எத்தனை பிள்ளைகள் என்ன செய்கிறேன்னு கேட்கிறேன், வீட்டோடு தான் இருக்கிறேன், 2 பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிக்கல. அவங்கள பார்க்க எனக்கு ஒரு கவலையாக இருக்கும். ஆனால் நானும் படிச்சிருந்தா இன்றைக்கு இப்படி ஒரு வேலையில் இருந்திருக்கலாமே, ஏதோ ஒரு வேலையில் இருந்திருக்கலாமே. இன்றைக்கு அதைத்தான் நான் இந்த பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறது, நான் படிக்கல, ஆனால் நீங்கள் படித்த ஒரு வேலையாகணும், உங்களோட சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லி.
உண்மையிலேயே சில பேர் வந்து வசதியாக என்ன சொல்கிறது, தாய் தகப்பன் வசதியாக இருக்கிறது, பிள்ளைகள் சின்ன வயசில் இருக்கேக்க வசதியாக இருக்கேக்க அது வந்து கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேக்க அது ஒரு வகையான சந்தோஷம். வசதியாக இருக்கிறதுன்றது வந்து தாய் பிள்ளைகள் வளர்ந்து வர நேரங்களில் அதுகளுக்கு உரியது நேரம்தான் உண்மைக்குமே வசதியாக இருக்க வேணும். அந்த வகையில் சில பேர் வந்து கீழே தாழ்ந்து போகிற கட்டங்கள் வாரது வளமை. அது வந்து செய்கிற பிஸ்னஸ்ஸு மற்றது ஆட்களை நம்புறது எல்லா வகையாலேயும் உண்டு. அது ஒரு ஒரு இது மாதிரி கொண்டு போயிடும். அந்த வகையில் சர்மியாக்கள் கூட இருந்து இப்போ ஒரு ஒரு பிள்ளைன்னு உங்களோட ஒன்று ஒன்று தான் படித்து ஒரு
ம். ஒரு ஆள் 2 பேர் படித்த வேலையில் அதில் ஒரு தங்கச்சி ஏழு எடுத்து அப்புறம் ஒரு 22 வயசில் அவள் விரும்பி செய்துட்டா. அப்போ அவவும் வேலைகளுக்கு ட்ரை பண்ணையில் மற்ற தங்கச்சி தான் அவ அப்பாவுக்கு இப்போ நார்மலாக நினைக்கிறேன்னு ஒரு 8 4-5 வருஷத்துக்கு முன்னே அப்பாவுக்கு வருத்தம் வந்துட்டுது, சுகர் எல்லாம் வந்து காலில் எல்லாம் அந்த வருத்தங்கள் கொஞ்சம் புண்ணுகள் வந்துட்டுது. அந்த கையோடி அப்பாவுக்கு ஏழாமல் கொஞ்சம் போட்டோம். ஆனால் அப்படியும் இருந்து அப்பா காலில் மருந்தை கட்டி கொண்டு எங்களுக்காக போவார் வேலைக்கு. அப்போ எங்களுக்கு கஷ்டம் இருக்கு. அதுக்குள்ளே அவக்கு அவள் ரெய்னிங் போய் கொண்டிருந்தவ தங்கச்சி ரெய்னிங் போய்க்கு சம்பளம் கொடுத்தது அவக்கு.
அதான்
அந்த சம்பளம் காணாதுங்கிற வீட்டுக்கு. அப்பாவும் மீறாமல் போகிற வேலைக்கு ஆனால் காணாமல் இருக்கும் எங்களுக்கு. என்னென்னு சொன்னால் நானும் ஒரு தங்கச்சியும் தான் வெரிங் பண்ணேன், மிச்சம் 4 பேர் இருக்குன்னா அப்பா அம்மாவோட 6 பேர். அப்போ வருமானம் போதாம இருக்கும். தங்கச்சி வேலைக்கு போய் ரெய்னிங்கு போயிட்டு வந்து வீட்டை வடை சுடுவா தட்டை வடை. அப்போ சரியான கவலையாக இருக்கும் உண்மையிலே. அதை ஒரு ஸ்டோரியாக நான் சொல்லுவேன், அதை திருப்பி திருப்பி கதை கேட்க அந்த ஸ்டோரி வந்து கொண்டு இருக்கு. நான் தனி ஒரு வீடியோவில் கட்டாயம் சொல்கிறேன்.
ஓகே. அப்போ இப்படித்தான் நிறைய ஆட்கள்கிட்ட வாழ்க்கையில் வந்து படிக்கிறதுக்கெல்லாம் வேண்டாம், அவங்களுக்கு கீழ்ப்பட்ட சௌரங்கள் எல்லாம் இருந்து படிக்கிற வசதிகள் சில பிறகு பிறகு இல்லாமல் போனது. நிறைய பேர் உறவுகள் இருந்தும் சிலது வந்து எல்லாருக்குமே அந்த உறவுகள் சரியான முறைக்கு ஈடுபடுறது இல்லை.
கூடுதலாக உறவுகள் இருந்தாலுமே என்ன சொல்லுங்க, ஒரு சுச்சுவேஷன் நல்லா இருந்தால் செய்வாங்க. ஆனால் அவங்க கெட்டு போயிட்டாங்க, நல்லா இருந்தால் அவங்க கெட்டு போட்டாங்கன்னா திரும்பியும் பார்க்க மாட்டாங்க. அப்படித்தான் எங்கட இதில் நடந்தது. நல்லா இருக்க எல்லாருமே ஓடி வருவாங்க, எல்லாருமே இந்த நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்ற மாதிரி வருவாங்க.
நாங்கள் வந்து
ஆனால் விழுந்துடு கேட்க தூக்கி விடுறதுக்கு யாருமே வர மாட்டாங்க. அதே மாதிரி தான் அப்பாட நிலைமையும். அப்போ என்ன செய்கிறது, அதான் விதி, இது அதான் மனுஷர் என்றதை நாங்கள் நினைச்சு கொண்டு வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே.
கண்டிப்பான முறையில் எதிர்பார்க்குறது நம்முடைய நாட்டில் இருக்கிற சூழல் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் எங்கள்கிட்ட கிட்ட இருக்கிற பலத்தை கொண்டு நாங்கள் வந்து கண்டிப்பான முறைக்கு உழைச்சி நல்ல மாதிரி வாழலாம். என்று சொன்னால் எங்களுக்கு முக்கியமான முறையில் கடவுள் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அங்கவீனம் இல்லாத ஒரு உடம்பை தந்திருக்கிறார். அதுக்கு முதல்ல வந்து
உண்மையில் நோய் நொடி இல்லாமல் எங்களை முழு ஒரு ஆரோக்கியமான இருந்தது. அப்போ எங்களால் எங்கள்கிட்ட மனசால் அதை திடப்படுத்தி கொண்டு எங்களோட கஷ்டங்களை நாங்கள் சோதனைகளை வேதனைகளை திடப்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உடம்புல தைரியமும் பலமும் இருக்குது என்ன கடவுள்கிட்ட. அப்போ நாங்கள் அடுத்தபடி கால் எடுத்து வைக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு கடவுள் சக்தியை தந்திருக்கிறார். உடைஞ்சு போகக்கூடாது.
அதுக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்ல வேணும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் ஏன் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற இடங்கள்ல எல்லாம் பக்கத்தில் வந்து பார்த்தா நிறைய பக்கத்தில் கோயில் ஒன்று இருக்குது. அதிலெல்லாம் இளம் வயசானாக்கள் நிறைய பேரை வந்து நான் உண்மைக்குமே இந்த கண்ணோடா பார்க்குறேன். நான் மட்டும் பார்க்குறதா இருக்காது, நீங்களும் கண்டிப்பாக கண்டிருப்பீங்க. கால் இழுத்து கை இழுத்து கண் தெரியாமல் நிறைய பேர் இடப்பட்ட காலத்திலெல்லாம் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்க கடவுள் எங்களை ஒரு ஆசீர்வதித்து அப்படி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான
நான் என்ன ஒன்று வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு இடத்துல கொண்டு காட்டுக்கு என்ன சொல்கிறேன், இன்றைக்கு எங்களை கடவுள் இவ்வளவு சம்பூர்ணமான வாழ்க்கையை தந்துருக்கு. ஆனால் இன்றைக்கு பாருங்க அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போ நீங்கள் சொல்லணும், கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஆனால் நீங்களும் 4 பேருக்கு உதவி செய்யணும். மற்றவங்களை பார்த்து நாங்கள் கேளனமாகவும் பார்த்து சிரிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் கடவுள் எங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தந்திருக்காங்க, அவங்கள எப்படி வச்சுக்காங்கன்னு நாங்கள் பார்த்து அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் செய்யணும். என்ன அதை நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்குறோம். ஏன் கம்சியும் மோனிக்கா கூட்டி கொண்டு போய்க்க நாங்கள் அவங்களுக்கு சின்ன சின்ன வயசுலேயே அவங்களோட மனசில் நாங்கள் விதைக்கிறதுன்னு சொன்னால் நாங்களால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்யணும். அதுக்காக நாங்கள் மாத்திரம் நல்லா இருந்துட்டு போனால் சரி என்ற மாதிரி எங்களோட வாழ்க்கை போகக்கூடாது.
ஒரு காலமும் அப்படி நினைக்கிறதே இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி. மற்றது முக்கியமாக நான் வந்து படாத கஷ்டங்கள் எவ்வளோ எல்லாத்தையுமே பட்டதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்ன இப்போ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறதெல்லாம் வாழ்க்கையில் இது இல்லை. எங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னு சொன்னால் இந்த கடவுள் நியமிச்சிருக்கிறது வந்து இந்த தேர்தல் அப்படியானது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமெண்டேக்க உண்மைக்குமே நாங்கள் அதை வந்து சரியான அளவுக்கு விரும்புகிறோம்.
நிரந்தரம் இல்லை.
ஏன்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கையில்
உண்மையில மாற்றத்தை விட இப்போ மாற்றத்தோட வரைகளை எவ்வளோ பொருளாதாரத்தெல்லாம் குறைஞ்சு கொண்டு போகிறதுனால எவ்வளோ சந்தோஷம். உண்மையில ஒரு திருமணம் செய்கிறதுக்கே சரியான கஷ்டப்பட வேண்டியா கிடக்குது. இந்த 2 வருஷத்துக்கு முன்னே எங்களுக்கு ஒரு தங்கச்சிக்கு திருமணம் செய்தோம்னா சரியான செலவு, காசுகள் எல்லாம் கூட இன்றைக்கு வரைக்கும் கடன் கட்டி கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படி பார்க்க இன்றைக்கு எல்லா பக்கத்தானே பொருளாதாரம் எல்லாம் குறைஞ்சு நகைக்கெல்லாம் விலை இறங்கினா உண்மையில அதெல்லாம் கஷ்டம் இருக்காது. சீதனம் கொடுக்குறோமோ கொடுக்கலையோ அது வேறு பட்சம். ஆனால் மற்ற செலவுகள் இருக்குது. அதே எல்லா பக்கத்தானே பொருளாதார விலையேறி கொண்டு போய் நகை நட்டிலிருந்து எல்லாம் இப்போ நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனை செய்ய செலவுகளிலிருந்து எல்லாம் டபுள் ட்ரிபிள் ஆகிருக்குது. என்ன
நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ தெரியலை, நான் விடிய காலமில் ஒழும்பினோடனே நான் நினைக்கிற வசனம் உண்டே உண்டு தான், கடவுளே எங்களுக்கு நல்ல ஆகாரத்தை நீ தார நீரப்பா. அது மாதிரி நிறைய பேர் வந்து பலவிதமான குறைவுகளோடு இருக்கிறாங்க. சில நாள் அந்த சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமையிலே இருக்கிறாங்க. அப்படியானதை வந்து நீங்கள் நினைப்பீங்க என்னடா நீ தான் எல்லாத்தையும் காண்றியாண்டு. இல்லை, நான் கண்டிப்பான முறையில் காண்றேன்.
ஏன்னா காணைக்குள்ள எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் அந்த இடத்துல செய்துட்டு வரணும்.
என்ன
நாங்கள் அவங்கள கண்டு போட்டு உதாசீனப்படுத்திட்டோ ஏளனப்படுத்தி போட்டு வரக்கூடாது. எங்களால் முடிஞ்சால் எங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை கொடுத்து உதவி செய்துட்டு வரணும். இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் யார் மூலமும் செய்ய முடிஞ்சால் அவங்க மூலம் கதைச்சி செய்யணும். அப்படித்தான் என்ற கொள்கை. என்ன
மற்றது இது முடிஞ்சளவும் எங்களுக்கு வந்து இந்த நாங்கள் வந்து விரும்புகிறது நிறைய மக்கள்கிட்ட இந்த ஒரு நிறைய பேர் வந்து வீடு வாசல் காணிகள் இல்லாமல் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்க வேணும்னு சொல்லி, ஏன்னு சொன்னால் இந்த இதில் வாழ்கிறவங்க ஏன்னு சொன்னால் ஒதுக்கி வைக்கிறாங்க. ஒரு ஒரு மனுஷரை வந்து ஒதுக்கி வைக்கும் பொழுது எல்லாரும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவ்வளோ மனுஷர் எப்படி இருந்தாலும் எல்லாருக்குமே மனம்ன்றது வந்து உண்டு.
காசு பணம் இல்லைன்றோன்னு ஒதுக்குறாங்க.
அந்த மனசை வந்து பாதிக்கப்படுத்தக்கதாக உண்மையிலேயே ஒவ்வொருத்தரும் வந்து செய்கிற செயல்கள் சில சில ஐயோ வசதி என்ற ஒன்றை வச்சு அதன் நோக்கத்தின் பின்னாலே ஓடுறாங்க வாழ்க்கை. உண்மையிலேயே வந்து வாழ்க்கை அது இல்லை. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு இருந்து நீங்கள் ஒரு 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 அரை மணி நேரமாவது சிந்தித்து தியானித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொல்லி கடவுளுக்கு ஒப்பாக எங்களோட வாழ்க்கையை நாங்கள் கொண்டு போவோமா இருந்துன்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கையை வந்து கண்டிப்பான முறைக்கு சிறக்குமேன்னு சொன்னால் நான் கூடி அப்படித்தான் பலவிதமான இதில் துன்பப்பட்டு வந்தேன். நான் என்ன எவ்வளவோ துன்பப்பட்டு தான் வந்து இன்றைக்கும் கடவுள் வந்து எங்களை ஒரு பலப்படுத்தி
என்னடா நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு தான் துன்பம் எங்களுக்கு துன்பம் இல்லைன்ற ஒரு சிலர் பார்க்க வீடியோ பார்க்க யோசிப்பேன். எல்லாருக்கும் துன்பம் வேதனை கஷ்டம் இருக்குத்தான், இல்லையென்று சொல்லல. ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் எதிர்த்து போராடுறோமே, அதுதான் வாழ்க்கை. என்ன
கண்டிப்பாக மற்றவாக்கள் மாதிரி இருக்கிறதா இருந்தால் நாங்கள் செத்து இருப்பேன். என்ன நாங்கள் செத்து இது வரைக்கும் இதாக போயிருக்கோம். அதுக்குள்ள வாழ்க்கையில் நடந்தது நிறைய. அண்டைய கூடி நாங்கள் ஒரு காதல் ஸ்டோரின்னு போட்டோன்னே அதுக்கு சொன்னால் இதெல்லாம் காதல் கதை ஒன்று போடுறியோன்னு சொல்லி அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. எல்லாத்தையும் நான் வந்து வெளிப்படுத்தையில். அப்படி கேட்க நான் வந்து எனக்குள்ளாக மனசில் தைரியம் இருக்குது.
என்ன சொல்லுங்க பாப்பா, வெளிப்படுத்தையிலே நாங்கள் வெளிப்படுத்தாததுக்கு சில காரணம் உங்களுக்கும் விளங்கும் என்ன காரணம் என்று சொல்லி எல்லாத்தையும் நாங்கள் பப்ளிக்கில் கதைக்கலாம். லவ் ஸ்டோரி என்று சொல்லின்றோம் எல்லாத்தையும் சொல்லிடலாம் தானே உண்மையிலேயே. அதுக்காக பிள்ளைகளும் வளர்ந்துட்டினா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தானே நாங்களும் செயல்படணும். அப்போ நாங்கள் எல்லாத்தையும் சொல்லிடலாது. அதுக்காக இது ஒரு காத கதையை மொட்டையாக சொல்கிறீங்களன்ற மாதிரி சில பேர் ஃபோன் பண்ணியிருக்கேன். தப்பாக நினைக்காதுங்க. அதை சொல்கிறதுக்கு காரணம் இதுதான்.
மற்றது வாழ்க்கையில் மனசில் வந்து பலம் இருந்துச்சுது. கண்டிப்பான முறைக்கு போவேன், நல்ல நிலைமைக்கு வருவேன் என்று சொல்லி அதுக்குரிய மாதிரி கடவுள் நான் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தாலும் கடவுள் என்னை வந்து கைவிட இல்லை இந்த இடத்துல.
எங்களோட மனசு உடைஞ்சு போய் எங்களையும் தூக்கி நிறுத்தினது என்ன
அப்படி கேட்க அதே மாதிரி தான் எங்களோட அப்பா நான் அன்றைக்கு சொல்லியிருப்பேன். ஓகே, இப்படி வந்து நிறைய விஷயங்கள் நிறைய மக்கள் வந்து நிறைய விதமான பாதிக்கப்படுறாங்க. ஏன் அவங்கள்ட்ட வசதி இல்லாமல் இருக்கலாம்.
அந்த வசதியே சரியான வசதியாக்குறது அரசாங்கத்தின் கையில் இருக்குது. எல்லாம் பொருளாதார நிலையில் கொஞ்சம் நார்மலாக வந்துட்டு தாண்டே சொன்னால் ஓகே, எல்லா மக்களும் சமத்துவமாக வாழ்வாங்க, சந்தோஷமாக வாழ்வாங்க.
கண்டிப்பான முறை குறைய வேணும் என்ற இதுதான். ஏன்னு சொன்னால் அது இந்த வலி ஒரு யாராலையும் தாங்கியல். அது என்ன சொன்னால் அவரோட வசதி இல்லைன்றோடனே அவங்கள வந்து ஒரு மார்க்கமான வேறு மாதிரி பார்த்து கொள்வது, அதையெல்லாம் வந்து கூடாது. ஒரு மனுஷனை வந்து ஒரு கேளனம் செய்கிற மாதிரி, அவன் கஷ்டம்ன்றோடனே அவனை வந்து வேறு மாதிரி நினைக்கிறது. ஸோ நான் அதுக்கான என்ன சொல்கிறேன்னு நினச்சிட்டாங்க. நான் வந்து நிறைய விஷயங்களை கண்டு கடந்து எல்லாம் பட்டு தெளிஞ்சு வந்துட்டேன். அதில் நான் வந்து இதில் வந்து நான் என்னை பற்றி கதைச்சாலும் நான் எவரையும் நான் குறையாக நினைக்க மாட்டேன். நான் ஒரு சில பேர் வந்து கதைக்கும் பொழுது தான்
ஏன்னா நாங்கள் சின்ன வயசுல கொஞ்சம் அனுபவப்பட்டபடியாக இன்றைக்கி நாங்கள் மற்ற வேலைக்கும் நல்லா வர்றதுக்கு ஒரு வழியை சொல்லி கொடுப்போம். என்ன உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குதோ அது உங்கள்கிட்ட இருந்து அதை வெளிக்கொண்டு வாங்கோ, நீங்கள் அதன் மூலம் நீங்கள் முன்னேறுங்கொண்டு தான் சொல்லி கொடுக்குறது. அது எப்படி என்னன்னு போன்னு சொல்லிட்டு அப்படி பேசாமல் வர்றது எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு.
ஓகே, அப்போ நாங்களும் இதை குறித்து கதைச்சு கொண்டிருந்தால் இதை குறித்து கதைச்சு கொண்டே இருக்கலாம். என்று சொன்னால் நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் வந்து ஒரு திருமணம் என்ற ஒன்றில் வந்த பிறகு அது எப்படி இருக்குமென்றதை வந்து
ஆனால் அம்மா அப்பாவோட இருக்க எதுவுமே தெரியாது. உண்மையில் எனக்கு வீட்டு சகோதரர் பார்க்குற ஒரு பொறுப்பு இருந்தால், ஆனால் வாழ்க்கைன்றதா இப்படியெல்லாம் இருக்குமா, அவ்வளோ கஷ்டம் இருக்குமான்னு யாருக்குமே அறியாது. உண்மை இல்லை, நீங்களும் நாங்களும் யாருமே அறிய வேண்டாம். திருமணம் என்ற பந்தத்தில் இணைஞ்சா பிறகு எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா பிறகு வாழ்க்கையின் யதார்த்தம், வாழ்க்கையின் கஷ்டம், துன்பம், வேதனை எல்லாமே புரிஞ்சு கொள்கிற தன்மை என்ன
எல்லா சந்தோஷமும் அம்மா அப்பாவோட இருக்கும் வரையும் தான். இங்கே நாங்கள் கட்டி வந்துட்டோம்னு சொன்னால் எங்களை நாங்கள் குடும்பத்துக்கு
எங்களை நாங்களுக்காக வாழ வேண்டிய சூழ்நிலையாக போயிடும்.
தியாகம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் கண்டிப்பான முறைக்கு இருக்குது. நான் எந்த வகையில் இந்த குடும்பத்துக்காக நான் என்னையே தியாகம் செய்திருக்கிறேன். ஏன் நான் ஃபுல்லாக நல்ல நிலைமைக்கு வர வேணும் என்ற ஒரு நிலைமைக்காக கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். இப்போ இருக்கிற பிள்ளைகள் நிச்சயமாக நான் செய்த தியாகத்தை அவங்க நிச்சயமாக மறுபடியும் ஒரு நல்ல நிலைமை கொண்டு வருவாங்கன்றதை.
கொண்டு வருவாங்க.
ஓகே, அப்படி இருக்க இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோமே. இதை குறித்து கதைக்கிற நிறைய கதைச்சு கொண்டு இருக்கலாம். இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ இந்த கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க என்று சொன்னால்.
பாய்.